ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அரசு பள்ளியில் படிச்சுட்டு டிஎன்ஏ கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல மாணவர்களுக்கு பல விதமான கன்ஃபியூஷன். என்னன்னா, 7.5 ரிசர்வேஷனில் கவர்மெண்ட் காலேஜில் மட்டும்தான் ஃப்ரீயா, ப்ரைவேட் காலேஜில் ஃப்ரீ இல்லையான்னு கேட்குறீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க, இந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்கன்னு
பள்ளிகளில் படித்து 7.5% இடஒதுக்கீடு மூலம் தொழிற்கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுடைய கல்விக்காக கூடிய செலவு, கல்வி கட்டணம், விடுதி கட்டணம், ஏன் கலந்தாய்வு கட்டணம் உள்ளிட்ட அனைத்தையும் இந்த அரசு ஏற்றுக்கொள்ள முன்வந்திருக்கிறது.
சொல்ல வராங்க. உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். என்னென்னா, உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 7.5 ரிசர்வேஷன் மூலிமா டிஎன்ஏ கவுன்சிலிங் வழியாக நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு Hostel Fees, டியூஷன் ஃபீஸ், இந்த கலந்தாய்வு கட்டணமும் வந்து பார்த்தோன்னா ஃப்ரீ. ஸோ வந்து பார்த்தோன்னா அது ப்ரைவேட் காலேஜ் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் காலேஜ் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இது எல்லாமே ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. பிஃபோர் இயர் வந்து பார்த்தோன்னா 7.5 ரிசர்வேஷன் மூலிமா எவ்வளோ மாணவர்கள் பயனடைஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா 13,288 மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா டிஎன்ஏ கவுன்சிலிங் மூலிமா பயனடைஞ்சிருக்காங்க. இந்த 7.5 ரிசர்வேஷன் மாணவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 7.5 ரிசர்வேஷன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரலில் வந்து பார்த்தோன்னா இந்த 7.5 தவிர்த்து இந்த 92.5% விழுக்காடுலேயே நீங்கள் கலந்துக்கலாம். ஓகேங்களா? அப்படி வந்து பார்த்தோன்னா போன வருஷம் ஜென்ரல் எவ்வளோ மாணவர்கள் பயனடைஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1,63,054 மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ 7.5 ரிசர்வேஷனில் என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ சதவீதம் ஒதுக்குறாங்கன்றத உங்களுக்கு டீட்டெயிலாக இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ இதை செக் பண்ணிங்க. 7.5 ரிசர்வேஷன் இந்த வருடம் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ சீட் எக்ஸ்ட்ரா கொடுக்க போகிறாங்கன்றது நமக்கு ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ உங்களுக்காக வந்து பார்த்தோன்னா ஒரு வாட்ஸ்அப் சேனல் வந்து பார்த்தோன்னா நான் உருவாக்கியிருக்கேன். 7.5 ரிசர்வேஷனுக்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். நீங்கள் இதே இன்ஸ்டாகிராம் இருந்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தோன்னா லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 7.5 ரிசர்வேஷன் மூலிமா நீங்கள் காலேஜ் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட் இருக்குது. திரும்பவும் சொல்லிடுறேன், இந்த வீடியோவை திரும்பவும் பார்த்து
7.5% இடஒதுக்கீடு மூலம் தொழிற்கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுடைய கல்விக்காக கூடிய செலவு, கல்வி கட்டணம், விடுதி கட்டணம், ஏன் கலந்தாய்வு கட்டணம் உள்ளிட்ட அனைத்தையும் இந்த அரசு ஏற்றுக்கொள்ள முன்வந்திருக்கிறது என்பதை.
6லேருந்து 12th வரைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தா இந்த 7.5 ரிசர்வேஷனுக்குள்ளே வந்திருந்தீங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலிமா மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து பார்த்தோன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். அதே போல் வந்து பார்த்தோன்னா பெண் பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா புதுமை பெண் திட்டத்தின் மூலிமா வந்து பார்த்தோன்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் கிரெடிட் ஆகும். ஸோ இந்த 7.5 ரிசர்வேஷனுக்காக காத்துட்ருக்க மாணவர்கள் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி பல மாணவர்கள் நம்மக்கிட்ட டவுட் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே நம்ம வந்து பார்த்தோன்னா சொல்யூஷன் சொல்லிகிட்டே வரோம். ஸோ திரும்பவும் சொல்லிடுறேன், யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. இனிமேல் ரெகுலராக டே பை டே ஒரு ஒரு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். டிஎன்ஏ சம்மந்தமாக ரெகுலராக அப்டேட் வந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ இங்கே எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தோன்னா எல்லாருக்குமே கம்ப்ளீட் ஆயிருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரேண்டம் நம்பரை பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, 7.5 ரிசர்வேஷன் எஸ்என் கொடுத்துட்டாங்க. உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே வெரிஃபிகேஷன் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஜூன் 27 ரேங்க் லிஸ்ட்டை வெளியிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா எத்தனை ரவுண்டாக கவுன்சிலிங் நடக்க போகுதுன்றதுலாம் வந்து பார்த்தோன்னா நமக்கு தெளிவாக தெரியும். ஸோ உங்களுக்கு டிஎன்ஏ சம்மந்தமாக என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். 7.5 ரிசர்வேஷன் மூலியமாக நீங்கள் காலேஜ் படித்தா உங்களுக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்னு திரும்பவும் பார்த்துங்க. பை.